வணக்கம் நண்பர்களே. இன்று வள்ளுவர் மறை வைரமுத்து உரை, உரையாசிரியர் கவிப்பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள். அதிகாரம் எண் பதினான்கு, ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம்தான் மேன்மை தருமன்றி உயிரென் உயிரென்று. ஆதலால் உயிரினும் மேலாக ஒழுக்கத்தை பாதுகாக்க வேண்டும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. மெய் வருத்தியாவது ஒழுக்கத்தை பாதுகாக்க வேண்டும். கற்று தெளிந்த உற்று தெரிந்த ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம் போல் இன்றியமையாத துணை வேறொன்றுமில்லை. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். குடிப்பெருமை என்பது பிறப்பை முன்வைத்ததன்று, ஒழுக்கத்தை முன்வைத்தே வரை வரையறுக்கப்படுகிறது. ஒழுக்கத்தில் உயர்ந்தவன் உயர்குடி ஆகிறான், ஒழுக்கத்தை இழந்தவன் தாழ்குடி ஆகிறான். மறப்பினும் ஓத்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். வேதம் ஓதும் தொழில் செய்யும் ஒருவன் அதனை மறந்துவிட்டாலும் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் அவன் பிறப்பை வரையறுக்கும் ஒழுக்கம் கெடுமாயின் உயர்வெல்லாம் கெட்டொழியும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் உளான்கண் உயர்வு. அழுக்காறு உடையவனுக்கு செல்வம் சேராது, சேர்ந்தாலும் துய்ப்பு இருக்காது. அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்வு இருக்காது, இருந்தாலும் மதிப்பு இருக்காது. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபா கறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் நேரும் இழிவு துன்பத்தை அறிந்த அறிவுடையோர் காப்பது கடினம் என்றாலும் ஒழுக்கத்தை விட்டு ஒருபோதும் நீங்க மாட்டார்கள். ஒழுக்கத்தின் ஏதுவர் மேன்மை இழுக்கத்தின் ஏதுவர் ஏதா பழி. ஒழுக்கத்தால் மாந்தர் எட்டாத உயரத்தையும் எட்டுவார்கள். ஒழுக்கம் கெட்டாலோ தமக்கு தொடர்பில்லாத கூடுதல் பழிகளையும் எழுதுவார்கள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நாளை நன்மைகள் முளைப்பதற்கு விதைக்கப்படும் வித்தாகும். நன்மைகள் விளையா விளைய தாமதமாகும் ஆயினும் தீமைகள் விளைவதில்லை. ஆனால் தீயொழுக்கம் வாழ்வெல்லாம் துன்பத்தையே விளைவிக்கும். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல். கெட்டவர்க்கும் கேளாதவர்க்கும் தீங்கு தரும் சொற்கள் மறந்தும் தம் வாயால் சொல்லுதல் ஒழுக்கம் உள்ளவர்களுக்கு இயலவே இயலாது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோர் வகுத்த நெறிகளுக்கிணங்க வாழ்வியலை வகுத்து கொள்ளாதவர்கள் அரிய பல நூல்களை ஆழ்ந்து கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர்களே ஆவார்கள். திருக்குறளை படியுங்கள். திருக்குறள் படி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.